அடி வாழ மாட்டா கொடுத்த காரி அந்த ரோஜா. நீ நாடகத்தை வானமதிக்கா. திருமணமலகு ஓடுது பாரு வண்டி நான் வண்டிக்கார முண்டிய. அடக்கு பாரு வண்டி வண்டி பாரு வண்டிய. கையா கால மண்டியா எப்படி ஒண்ணு வண்டிய. கையா கால மண்டியா எப்படி ஒண்ணு வண்டிய. வாழ வாழ காரி வந்த ராஜா. கொண்ட காரி பேபி ராஜா. வாழ வாழ காரி வந்த ராஜா. கொண்ட காரி ராஜா. ஏய் ஆனந்த உள்ள கமல உள்ள நாகமே உள்ள கமல உள்ள என்ன ஒரு அவரு இடிய போது
என்ன ஒரு அவரு இடிய போது
என்ன ஒரு அவரு இடிய போது
என்ன ஒரு அவரு
கௌரவ பவரனை கௌரவ பவராணி அந்த
சேவை செய்யும் கோமாளி வந்தேன் ஐயா.
தமிழ்நாட்டுக்கு யார கட்டு போ. ஒண்ணு தேவையில்ல போ. சைலண்ட் சைலண்ட். ஏமா பனி பெய்யுது, ஒரு குழந்தை ஆயுதுன்னு நேற்றுக்கு நீங்க தான் பேசுறீங்க.
ஆயிரம் பணிக்கெல்லாம் மூடி போய் பாட்டி. அன்பான பிறர்களே, அருமை தாய்மார்களே, இன்னும் நம்முடைய தாய்த்தி கிராமம், இந்த கல்லமேடு கிராமத்திலே இன்னும் வாழ்ந்து
ஆமா, தாய்வர்களே, ஆமாம், கிராமத்தில் வாழ்ந்து
வயூர்தி அடைந்து காலம் சென்றார்
உயிர் திருவாளர்
வேத மாணிக்கம் அவர்கள்.
வேதமாணிக்கம்.
இந்த வேத மாணிக்கம் அவர்கள் அவர் மறைந்தார் என்று 15 நாள் நோன்பு இருந்து விடியற் காலை 4 மணிக்கு வைகுண்டம் திறக்க வேண்டும் என்று இன்று ஒரு கண்விழித்தால் அன்னவருக்கு சொந்தம் கிடைக்கும் என்று அண்ணனுடைய உற்றவர்கள் சொந்தங்கள்
ஆமா, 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 சொந்தங்கள்,
பெற்றெடுத்த பிள்ளை மகன் பேரன் பேத்திகள் பிள்ளை வழி பேத்து பெண் வழி பேத்தி அனைவரும் ஒன்றாக இணைந்து இன்றிரவோ
ஆமா, இணைந்து
சௌத்தான்
நம்முடைய திருவள்ளூர் அடுத்த பாண்டூர் கிராமம் இன்னும் ஸ்ரீ சிம்மா தெருக்கூத்து நாடக மன்றம்
பாண்டூர் கிராமம் ஸ்ரீ சிம்மா திருக்குத்து
எங்கள் ஆசிரியர் இந்த சீனிவாசன் அவர்கள்,
ஆசிரியர் சீனிவாச பெரியார் உரிமையாளர் ஆமா, தலைவர்
எங்கள் உரிமையாளர் வெங்கடேசன் அவர்கள், எங்கள் தலைவர் இன்னும் கட்டுரை கிராமத்தை சேர்ந்த ஐயப்பன் அவர்கள்.
ஆமா, பட்டியூர் ஐயப்பன் ஆசிரியர்
அவரை கொண்டு வந்து இன்று நாடகம் எடுத்துக்கிட்டோம்.
ஆமா,
நாங்கள் நடத்துகிற நாடகம் என்னவென்றால் இந்த மகாபாரதத்தில் வாழக்கூடிய
பாவ உலகக்குரிய
பாண்டு மகாராஜா மோட்சம் வேண்டாம்,
பாண்டவர்கள் மோட்சமெல்லாம்
பாலரக்கன் பாகவத்திற்கல்ல நாடகம். ஆமா, பாண்டு மகாராஜா மோட்சம் வேண்டாம், பாலரக்கன் பாகவத்திற்கல்ல நாடகம்.
மோட்சமெல்லாம் நாடகம்.
இந்த நாடகத்தில் சொற்குற்றம், இசை குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், இந்த மாதிரி மூஞ்சும் குற்றம் எதுவாக இருந்தாலும் வேற பணிக்கு அடியவர்களை மன்னிக்க வேண்டும்.
ஆமா ஆமா, ஆமா ஆமா, வட வட
நாங்க மொத்தம் 13 பேர் வந்துக்கிறோம். நாங்க 13 பேர் கீக்கு போற கீ மட்டும் நீங்க பாருங்க. அப்படி கூத்து நல்லா இருந்தா பணம் போட்டு கூத்து வச்சுக்கிறீங்க. கூத்து நல்லா இருந்தா பாருங்க. கூத்து பிடிக்கலையா உங்க மனசு நாங்க புண்படுத்த விரும்பவில்லை.
ஏன்டா கஷ்டப்படுத்துற?
உங்களுக்கு கூத்து பிடிக்கவில்லை என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள். கல்லு சாணி சேர்த்து வாரி மூளை போய் இருக்கும்.
ஏவையா
முதல்ல இவ்வளவு அடிங்க போன் பண்ணுங்க முதல்ல.
முத்தாட ஓடி வந்து ஆடுங்க ஆடுங்க.
ஆத்தரவாயிருக்க
காத்தாடி கூத்தாட ஓடி வந்து பாருங்க நாருங்க.
இங்க கூத்தாட போறோம் என்ன கையா, இங்க கூத்தாட போறோம் என்ன கூட்டவ வந்திருக்கான். நாட்டு ஜனங்களை பேசாதீங்க கூத்தாடுங்க. இங்க கூத்தாட போறோம் என்ன கூடி கும்பாலா நின்னு கூச்சால போடுவது சரிங்க. இங்க அமைதியாக இருக்க வேணுங்க. கலாட்டா செய்யறான் கூச்சாலை போட்டார் எங்கே ஆட்டம் போகத்தானுங்க. ஊருக்கு நல்லவர உத்தம பெரியோர, ஊருக்கு நல்லவரே உத்தம பெரியோர, நல்ல குட்டி பட்டவார பேரம் பேத்தி நடித்தவார. நித்தம் லவடிக்கப்பான். எவ்வளவு நேரம் ஒண்டி ஆடுறது? ஒட்ட பசங்க ஒட்ட ரெண்டு பேரா 13 பேர் இருக்கிறானுங்க. எவ்வளோ பேசுகிறேன் பையனை முன்றா சாமி அதில் சாமி கொஞ்சம் கம்முன்னு தான் போதும். பொட்டை பையன் அப்புறமா
தலைவரா என்ன?
ஏய் ஐயாக்காங்க.
அப்புறம் தான் பின்னாடி
டேய், என்னடா பையா பின்னாடி முன்னாடி நிக்கிறா?
அது சிக்னல் வருது. சைலண்ட். எனக்கு வேலை இருக்கு, பல ஊரை கடை வந்திருக்கேன்.
ஏய்
வரது யார் பக்கம்? ஆறாரே போச்சுலா பிள்ளாலே போச்சுலா, ஆறாரே போச்சுலா பிள்ளாலே போச்சுலா. வியாபார சந்தைக்கு வண்டியில மயில் இல்லை.
ஏய் ஏய் மாங்கா மண்டே பாத்து வர நன்றாக பரபரமே.
நீ ஒதி போறத ஒத்தி போறமே.
ஏய் என்னடா பையா, லைட் இவ்வளவு பிரகாசமா இது கண் தெரியல உனக்கு?
என்னடா? ஆ,
லைட் இவ்வளவு பிரகாசமா இது கண் தெரியலையாப்பா?
வெளிச்சம் யார் பக்கம்?
நம்ம பக்கம் தான் இருக்குதா?
டேய், நான் எங்கிருந்து வரேன்?
ஏப்பா இருட்டுல இருந்து வர.
நான் இருட்டுல இருந்து வரேன். வெளிச்சம் உன் பக்கம், இருட்டு என் பக்கம்.
ஏய் ஆமா.
நேரம் மேல மோதுறேன், உன் கண்ணு சூத்துல மேய்த.
ஏய் கண்ணு அங்கேயே இருக்குது பாவி.
உனக்கு என்ன கண்ணு கேட்கல, காத்து தெரியலையா?
கண்ணு கேட்கல அறிவாச்சுவனே, காது கேட்கல கண்ணு தெரியலன்னு சொல்றேன்.
என்ன மாத்தி பேசுனா?
ஆமா.
சரி போனா போட்டான்.
ஏய் ஏய் நாரும் இல்ல கயிறும் இல்ல.
ஐயா நீங்க நாருங்க. ஆ, எனக்கு தங்க சைனியா?
ஏய் அறிவாச்சுவனே, நானும் ஒரு ஆட்டக்காரர்.
ஆ, ஆடு மேய்க்கிற பசங்க நீங்க
ஆடு மேய்க்கிறோம் மாடு மேய்க்கிறோம்.
வெள்ளாடா கொரோனா என்ன?
ஏய் ஆட்டக்காரர்.
ஆ ஆ, ஆட்டோக்கார் ஆட்டோக்கார், இங்கிருந்து மொப்பட்டுக்கு எவ்வளோ ஆட்டோக்கார்?
ஏய் ஆட்டோக்காரர். ஏய் ஆட்டோக்காரர் இல்லப்பா, ஆட்டக்காரர்.
ஆட்டக்காரர் அப்படி ஒண்ணு புரியலங்க எனக்கு, தெளிவா சொல்லுங்க.
ஆமா. புரியலையா?
ஆமா ஏமா ஏமா, நீ நட்டு போங்க, பனி மொல்ல பேஞ்சிங்கதா எங்க ஊருக்கே எங்களுக்கு பிடி போடுறேன் நான்.
தெளிவா சொல்லணுமா? நாங்களும் நட்டுவர். ஏய் அப்படின்னாலும் புரியல.
புரியல.
நாங்களும் சூத்திரதாரி.
சூத்துல தாரா, சூத்துல சூத்துல தார் ஊத்துறாங்கண்ணா.
டேய் அறிவாச்சவனே.
அடா பாய், நானும் பல வருஷம் பார்த்து கல்லு மாட்டேன்.
ஏய் ஏய்
இப்பதான் கிரமாக்குது ரோடு.
ஆமாப்பா.
எவனுக்கு மூளை திரும்பி தெரியல, ஒரு ரோடு போட்டு விட்டுக்கிறான். நல்லா ரோடு இது ஊத்துறாங்க தாரு, மிச்சம் இப்போ சூத்திர ஊத்துறாங்க தாரா.
ஏய் சாரி அப்படின்னாலும் தெரியலையா?
ஆ போ.
ஏண்டா கம்னாட்டி பையா, இப்ப நான் யாருன்னு சொன்னா இப்ப கரெக்டா புரிஞ்சு பாரு.
இவர் யார் தெரியல, ஒன்த்துக்கு மாலை போடுறவங்க.
யாரோ பிரபல மாலை சொல்பவர். போனதுக்கு இல்ல, 16ஆம் நாள் காரி வீட்டுக்கு வந்து போடுற ஆள்.
ஆ, அதுக்கு தான் யார் அப்ப சத்தனாக்கி சொல்ல பார்க்கலாம்.
என்னடா வாயில வேலை
யார் சத்தனாக்குது? ஃபோன் பண்ணாங்களா? ஒருத்த வந்து சோறு தோன்றமா, 10 பாட்டில் வாங்கணுமா, துட்டு வாங்கணுமா, அவங்களுக்குலாம் கஷ்டம் போ.
ஏய்,
குமாரசாமி நீ பெரிய போராட்டமாக்குதா?
அப்படி இருந்தாலும் நாங்களோ பிரபல மாலை சுடுபவர்.
ஆ, தெரியலங்க.
தெரியலையா?
ம், அது தெரியுங்க.
கூத்து வாஜாருவா. ஆமா.
எந்த ஸ்கூல் நைனா?
டேய் ஸ்ரீ சிம்மா தெருக்கூத்து நாடகம் மன்ற ஆசிரியர்.
ஓ, இந்த நாடக ஒரு கம்பெனி.
ஆமா, எங்க கம்பெனி வா.
இந்த கம்பெனி பாடுறா. நான் கொடுத்தா போட சுங்கா சாத்திரம் மாம்பாக்கம் ஸ்ரீபெரும்புதூர்.
ஏய்
அது என்ன கம்பெனி? இருங்காடு உடனே போய்க்கிறாரு.
ஆமா.
அது என்ன கம்பெனி?
ஏய் ஆமாப்பா,
இதுதாம்மா கம்பெனி. இந்த கம்பெனிக்கு செங்கல், சிமெண்ட், ஜல்லி, கம்பி ஒண்ணுமே தேவையில்லை.
தேவை கிடையாது.
ஒருத்த ஊருக்கார பந்தல் போட்ட போதும், பிறகு ஒரு துணி கட்டு, ஒரு போர்டு கட்டு, ஒரு கம்பெனியா.
ஏய்
இந்த கம்பெனி இவங்கெல்லாம் யாருப்பா?
டேய் இங்க அமர்ந்திருப்பவர் அனைவரும் நம்முடைய லேபர்ஸ்.
இவங்கெல்லாம் டாபர்ஸுங்களா?
ஏய்
லேபர்ஸ். இவர் யார் கம்பெனி சூப்பர்வைசர்? இவரா?
ஆமாப்பா.
இவர் லைன் மேனேஜர்.
ஆமா.
இவங்கெல்லாம் பண்ணி தோடு போடுறாங்களா?
டேய் என்னடா பையா உனக்கு இவ்வளவு ஆங்காரமா பேசுகிற?
அதுதான் அகங்காரம்.
ஏய்
பேசினாங்கிற ஊருக்காரங்க வந்துக்கிறானுங்க. எங்க கொட்டை ஊர்ல இருந்து, பக்கத்து ஊர்ல இருந்து ஊர் வர வந்துக்கிறானுங்க.
ஏய் ஏய் ஏய்
ரோடு வார காலியாக்குது.
ஏய்
நல்லா அண்ணா பார்க்கலாம், நல்ல ஆள்லையோ உம்மால திருக்கலுங்க தான் மூஞ்சில பாருங்க சொல்லிக்கிறாங்க.
ஏய் அவன் சொல்றாங்களா இல்ல நீ சொல்லிடுற பையா?
நான் தான் போனி பண்ண போறது உங்களுக்கு.
ஏய் பையன் கூட இருந்தே குழி
கொல்ல பறிப்பு நானு.
ஏய்.
சந்தெல்லாம் சம்பாதிச்சு பண்ணாங்க. ஏமா ஏமா இதுமா ஏமா கம்முன்னு இருக்குமா. ஏமா கஷ்டப்பட்டு கூத்தாடுறோம் நாங்க, இஷ்டப்பட்டா கூத்தாடுற சொல்லி பார்க்கலாம். நீங்க பணம் தரீங்க, நான் வந்து கூத்தாடுறோம். நாங்க பேசுறோம் காலைல பணம். நீங்க என்ன பேசுங்க கேட்கறேன்.
ஏது ஒருத்தர் ரூபாய் புரோஜனமா பேசுறது?
பேச வைக்கிறீ, அதனால பேசுறேன்.
இது மாதிரி தான் பொம்பளைங்க பேசி பேசி தாலி ஏத்துறீங்க போய் வந்தா.
ஓ ரவேனா.
ஒண்ணுமே பேசுறீங்க நீங்க.
ரவேனா, கம்முன்னு இருக்கணும். ஏன்னா கோளாறு கொடுத்து கிடக்கூடாது.
ஏதோ கோலம் கொடுக்காத. கொடுக்காத மாதிரி இருந்தா ஒரு கட்டி கொடுத்து கோலா கொடு.
ஏய், அறிவாச்சு, என்னடா பிரச்சனை உனக்கு?
கூட கத்துறேன். ஐயா, எனக்கு வேலை கிடைக்கல.
ஏய். ஏய்.
நேரம் வந்துக்கிறேன்.
ஏய்.
மேல மோதுறேன்.
ஏய்.
நீங்க வாத்தியார்ன்றீங்க.
ஆமா.
உங்களுக்கு எவ்வளவு சமாசாரம் தெரியும்?
எல்லாம் தெரியும்டா.
மொத்தம் தெரியும்.
மொத்தம் தெரியும்.
பா, அப்படியே மொத்தம் காவாலி போட்டு கரைச்சி குடிச்சிக்கிறியா?
ஆமாப்பா.
வாத்தியார், நீ கம்பெனி வாத்தியார்.
ஆமா ராஜா.
கை கொடுங்க.
ஏய்.
வாத்தியார் படம் ரொம்ப மரியாதை எனக்கு.
ஏய்.
வணக்கங்க.
வணக்கம்மா.
வணக்கங்க.
என்னடா பையா டேய்?
வருஷம் பிறக்கும் போது 2020.
வணக்கம் ஒரு வாட்டி சொன்னா போதுடா.
ஆஹா, வருஷம் பிறக்கும் போது.
ஏய்.
இது முதல் வணக்கம்.
முதல் வணக்கம்.
இது பின்னாடி வணக்கம்.
பின்னாடில வேணாப்பா, முன்னாடி சொன்னா போதும்.
வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் பின்னாடி வணக்கம் பண்ணிடுறேன். நீங்க வாத்தியார்ன்றீங்க.
ஆகட்டும், ஆகட்டும். ஏய்.
உங்களுக்கு எவ்வளவு இடம் தெரியும் சார்?
எல்லா நாடகம் தெரியுமா?
ஆ?
எல்லா நாடகம் தெரியும்.
மொத்தம் தெரியும்.
ஏய்.
அம்மா கூட சொல்லுவீங்க.
என்னடா பையா?
நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு
நீ கேளுடா கேளுடா, உனக்கு என்ன டவுட் கேளுடா.
உன்னை பார்த்தா நாடகாரர் மூஞ்சி மாதிரி தெரியலடா.
ஏய். வேற எப்படி பாக்குத?
மப்பேட்டு ஒயின் ஷாப்ல கிளாஸ் போடுற மாதிரியே தெரியுது.
டேய், சொல்றேன்.
இல்ல காட்டி மார்கழி மாசம் பிறக்கும் போது
ஏய்.
ஒரு தழுப்பு வச்சுன்னு வச்சுக்கோ.
ஏய்.
ஒரு கருப்பு கலர் பொட்டு வச்சா போதும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, வீட்டுல இருக்கிறது வெளியே போகுது, வெளியே இருக்கிறது உள்ள வருது. பனி நல்லா பெய்யுது, 10 வீட்டுல அரிசி நல்லா வரும் பொழுது தவுல அது கத்ததாங்கிற 4 மணி மட்டும் போதும்.
என்னத்துக்குடா?
ஒரு முண்டை கட்டினா போதும்.
ஏய்.
அதே மாதிரி தான் இருக்கும்.
தமிழ்நாட்டு பையா, நான் தானே உனக்கு பிரச்சனைப்பா.
இந்த சித்தூர்ல இருந்து வருவானுங்க, இவனை மட்டும் பாக்கிறதுக்கு.
ஏய்.
அவங்க வெளியே வாமா, வெளியே வாமா, வீட்டுல தத்துருங்குதுமா தத்துருங்குதுமா வானுங்க. அதே மாதிரி தாங்கிற ஒரே ஒரு பாயிண்ட் குரல.
ஏய்.
நீங்க வாதர்ன்றீங்க.
ஆமா.
நாடகம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமா?
நாடகத்துல பேர் போன நாடகம்.
ஏய்.
10 வருஷமா சன் டிவில ஓடி மகையை தானே.
ஏய்.
மெட்டு ஒரு பாட்டு பாடுற பார்க்கலாம்.
தெரியாதுப்பா.
ஆ?
தெரியாது.
தெரியாம யார் மயிர் பண்ண வந்து நீ?
வேற நாடகத்துல கேளுப்பா.
அப்பெல்லாம் 90s கிட்ஸ்க்கு படம் படம் இல்லையோ, மெட்டு ஒலி பார்ப்பாங்க.
ஏய்.
அந்த படத்துல நாடகத்துல தான் மாதிரி பாட்டு தெரியுமா?
என்னப்பா?
சரியான ஹிட்டு பாட்டு.
ஏய்.
நான் பாடுறேன் பாடுறேன், லவடிக்க பாய் வாடா.
என்னடா ஒரு செகண்ட்.
அமி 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 மிதித்து ஒரு ஆறு மகம் மகம் பார்த்து ஒரு குல மகன் வீட்டில் கொஞ்சம் மரம் ஒரு குல மகன் வீட்டில் வாசல் எல்லாம் வழி. அந்த மாதிரி பாயிண்ட் டு பாயிண்ட்ல பாடணும். இந்த பாட்டு காலத்துக்கு மறக்காத பாட்டு.
ஆகட்டும். ஏய்.
தெரியாது.
தெரியாது.
நாகின்ல பாட்டு பாடு.
தெரியாதுப்பா.
நந்தினி.
அதுவும் தெரியாது.
கல்யாண பூக்காக கல்யாண வீடா?
தெரியாது. ஏய்.
கரமந்திர வீடு.
கல்யாண வீடா? அதுவும் தெரியாது.
கெம்சா. ஆ, வாணி நோனி.
தெரியாதுப்பா. ஏய், வாணி ராணி.
சந்திரலேகா.
அதுவும் தெரியாது.
ஆ, நாயகி.
தெரியாதுப்பா. அதுவும் தெரியாது.
பாண்டி ஸ்டோர்.
தெரியாது நைனா.
சரவண மீனாட்சி.
அதுவும் தெரியாது.
வேற மாதிரி திருவுனுக்கா?
ஏய்.
நாடகம் தேவையில்ல.
ஏய்.
படத்துல பாட்டு பாடு.
நாங்களும் திரையில் ஆடுவது கிடையாது.
கரெக்ட் தேவையில்றா, படத்துல பாட்டு பாடுறா.
ஏய். படத்துல
புஷ்பாடா தக்கதுல
தெரியாதுப்பா.
அந்த பாட்டு தெரியும் உனக்கு?
தெரியாது.
நீ அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டியா புரிக்கணும் சாமி, நான் சாமி நான் சாமி. தெரியுமா?
தெரியாதுப்பா.
புஷ்பா டூடா.
தெரியாது.
வந்துட்டே ஃபீலிங்ஸ், வந்துட்டே ஃபீலிங்ஸ், வந்துட்டே ஃபீலிங்ஸ் நெஞ்சுக்குள்ள தான் அதுல என்ன பாடு?
தெரியாதுப்பா.
ஏய், படத்திலே பேர் போன படம் வாரிசு படம்டா.
ஏய் ஏய்,
அதுல ஆடுறாங்க பாரு ஒரு பாட்டுக்கு.
என்னடா பாட்டு?
ரஞ்சிதமே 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 ஒதுக்கு வழுகு கொஞ்சம் அப்படியே உரத்து பிசுக்கிறாங்க அந்த பாட்டுக்கு. அதுல என்ன பாடு?
அதுவும் தெரியாது.
அது கூட தெரியாதா?
தெரியாதுப்பா.
நம்ம சூப்பர் ஸ்டார் படம் தான்.
ஏய் ஏய் ஏய், ம், ஆமா.
அவர் 74 வயசு. இப்ப கூட சைடு ஆக்டர் நடிக்கல, அப்புறம் நடிக்கல, ஒரே ஹீரோ கட்டணம் வச்சுக்கிறான் ஆளு. அந்த ஆளு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 600 கோடி அந்த ஒரு படத்துக்கு சம்பளம்.
ஏய்
அவர் அந்த படத்துக்கு பாடி பாரு 10 கோடி அந்த அம்மா ஆடுறாங்க தமனா.
ஏய்,
ஒரே ஒரு பாவாடை நல்லா மொத்தம் கீழே மன பாவாடை கட்டின்னு ஆடுறான். அந்த ஒரே பாட்டுக்கு 10 கோடியா.
கீழி போனதுல அவன் கீச்சு விட்டுக்கிறான். ஏய், தெரியாதுப்பா.
அதுல பாட்டு பாடு. தெரியாதா?
தெரியாது.
அடப்பாய், தலைய கூட வாரிக்க மாட்டேன் தமனா.
என்னடா? ஆ
வீர்ச்சி வீட்டுக்குன்னு கீழே மன பாவாடை கட்டினா ரா நூ காவாலையா ரா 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 ரா. அதுல என்ன பாடு?
ஆ, தெரியாதுப்பா.
நோ இருந்தா உள்ள ஒரு பையன் வாசம் போடுறாங்க ஏதுண்ணா
ஓ, வேசெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்க வா ராஜா, போயிட்டு தொலை நான் வரையா முன்னாடி டிச்சு போக மாதிரி கோளாறு கொடுத்துங்கிறேன்.
தப்பா நினச்சிக்காதீங்க.
அறியாத பசங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காமெடியாக போகலாம் இரு.
ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு நாடகம் நடத்துற மாதிரியே கிடையாது.
சப்ஜெக்ட் போகலாம் இரு, கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
நாடகக்காரர் ஏன்னா நம்ம ஊர்ல வந்து
ஹை ஹை, உன்னை குத்தமான வர மாட்டார் இன்னொரு வாட்டி அவரு.
ஏன் சொல்றேன்னா இன்னைக்கு நாடகம் நடத்துற மாதிரியே கிடையாது.
ஏய், என்னடா?
எங்க கம்பெனில ஒரு வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்து போயிடுது.
Silent silent.
நம்ம கம்பெனியில் ஒரு பையன் நாடகம் ஆடுவான். அவன் பேர் வந்து மனோஜ்ன்ற ஒரு பையன். அவங்க பொண்டாட்டி நர மாசம் கர்ப்பம் சீமந்தமெல்லாம் பண்ணிட்டாங்க. எல்லாரும் ஒரு போட்டு தூக்கம் இல்லை. நேற்று கூத்தாடினா சத்திரத்தில் கூத்தாட்டி எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். 10 மாதம் ஆகி போச்சுன்னு குழந்தைய பிறக்கல. குழந்தை குரு திரும்பி போய் சொல்லிக்கிறாங்க. குடல் ஒரு சுத்திங்குது. இந்த வார்த்தைலாம் நான் கேட்கறதுக்குள்ளேயே ஒரே போட்டு தூக்கம் இல்லை. அந்த பையன் இட்லி வாங்கி தரோம் சாப்பிட மாட்டேறான். ஒரே அழியாக்குது. யாருமே ஒரு போட்டு தூக்கம் இல்லாமல் வந்துக்கிறோம். ஆனால் குழந்தை பிறக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எதனா ஒரு உயிரத்தை காப்பாற்றணும்னு சொன்னாங்க. சாயந்தரம் 6 மணி ஆகி போச்சு. ஆப்ரேஷனே பண்ணல. நல்லா எதிர்பார்க்குறோம். குழந்தை நல்லா பிறந்துக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிடா, என்னடா ஜனத்தை அப்படி போற மாட்டேன் போற முடியும். ஏய், நான் தானே உன் பிரச்சனை பையா?
ஆ ஆ படி உங்களுக்கு நானும் தெரியுன்றீங்க.
ஏய் ஏய்,
உங்களுக்கு சைலண்ட் சைலண்ட். நீங்கள் இந்த மாதிரி பேச இந்த மாதிரி சீரியஸ் ஆகிடும்.
நாங்களாம் திரையில் ஆடுபவர் கிடையாது.
நான் யாரா அவன்? டேய் கோபாலா, ஞாயிறா இது.
ரவி
இப்பதான் சொல்லி வாய மூடினாரு. ஐயா.
ரவேனா, ரவேனா, உனக்கு மட்டும் தான் குடி தேர்னு குடிச்சுக்கிறியா எப்படியா?
எனக்கு கூட தான் குடி தெரியும். குத்துறா கவனம் குத்துறேன் நான்.
உனக்கு மேல 10 மணி கோளாறு கொடுக்குறாங்கிறாங்க.
ஆமா.
உஷாரா இரு.
ஆமா,
ஏய், நாங்களே திரையில் ஆடுபவர் கிடையாது, தரையில் ஆடுபவர்.
ஆட மாட்டேங்க.
வா.
ஆ.
கந்த புராணம், சத்திய புராணம், இதிகாசம்,
எங்க இரா ஏம்மா, எங்க போய் செருப்பு மாட்டீங்க? மொத போனியா? போ.
மகாபாரதம், இப்பேற்பட்ட காவியத்தில் பாடல்கள் பாடுறேன்.
ஆ, அப்படி என்றால் மகாபாரதத்தில் வழங்கக்கூடிய, மகாபாரதத்தை சார்ந்த ஒரு பாகம் வழங்கக்கூடிய நாடகத்திலே பேர் போன நாடகம் பாஞ்சால குறவஞ்சி நாடகம்.
ஏய் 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 கிடையாது.
நாடகத்தில் இருந்தாலும் நேரமா கிடையாது. நீங்க பாட்டு பாடுதால நான் பணத்தை குத்துறேன், பாதி பணம் உங்களுக்கு கட்டிடுறேன்.
ஏய் ஏய் சரிப்பா.
வரக்கூடிய வேஷம் என்ன என்ன நாடகம் சொன்ன போதும்.
ஏய் முந்தி முதலாக பாதாள உலகத்தை பரிபாலித்து வரக்கூடிய பாதாள அரக்கன் சபை நாடு வர போகிறார்.
ஆ ஆஹா,
ஆனவர் இடத்துல வேலைக்கு சேர்த்து வர்றோமா? வேலை செஞ்சு பணம் கட்டு.
அப்படி ஆகட்டும். அதான் எப்படி என்றால் இன்னும் பாண்டு மகாராஜா மோட்சம் என்று சொல்லக்கூடிய பாதல அரக்கன் போகவாதி ராஜ்யத்திற்கு.
ஏய் ஆமா. ஏய் ஏய்.